மாசாணி அம்மனை பற்றி ஒரு பாடல். எல்லை அம்மா மாசாணி அம்மா எங்கள் ஊரினிலே, பொங்கல் இட்டு கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலிலே. எல்லை அம்மா மாசாணி அம்மா எங்கள் ஊரினிலே, பொங்கல் இட்டு கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலிலே. எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே, மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே. எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே, மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே. எல்லை அம்மா மாசாணி அம்மா எங்கள் ஊரினிலே, அழகாய் எங்கள் ஊரினிலே. துன்பப்பட்டு துயரப்பட்டு தூய்மையானவளே, மனித பிறப்பு வழியில் வந்து தெய்வம் மாணவளே. துன்பப்பட்டு துயரப்பட்டு தூய்மையானவளே, மனித பிறப்பு வழியில் வந்து தெய்வம் மாணவளே. நீதி தெய்வம் மாணவளே, எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே. மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே, எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே. மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே. எல்லை அம்மா மாசாணி அம்மா எங்கள் ஊரினிலே, உங்கள் இட்டு கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலிலே, ஆத்தா உந்தன் வாசலிலே. சோதனை நீக்கி தாலியை காக்கும் பெண்குல தேவியம்மா, நெய் விளக்கேற்றி கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலம்மா. சோதனை நீக்கி தாலியை காக்கும் பெண்குல தேவியம்மா, நெய் விளக்கேற்றி கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலம்மா. மஞ்சள் பூசி குங்குமமிட்ட அந்நாள் வாழ்க்கையிலே, மஞ்சளை பூசி குங்குமமிட்டாய் அந்நாள் வாழ்க்கையிலே. பெண்குலம் காக்க உன் புகழ் பாடும் பொள்ளாச்சி வாசலிலே, பெண்குலம் காக்க உன் புகழ் பாடும் பொள்ளாச்சி வாசலிலே. எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே, மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே, எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே. மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே. எல்லை அம்மா மசானி அம்மா எங்கள் ஊரினிலே பொங்கல் இட்டு கும்பிட்டு நின்னும் உந்தன் வாசலிலே, ஆத்தா உந்தன் வாசலிலே. எங்களை காத்திடணும் நீ தாய்மையானவளே, மண்மேல் நீ நடந்து ஒரு காலம் வாழ்ந்தவளே. எல்லை அம்மா மசானி அம்மா எங்கள் ஊரினிலே, அழகாய் எங்கள் ஊரினிலே.